அனைவருக்கும் Thirupasu Astro சார்பாக இனிய வணக்கங்கள். ஏப்ரல் மாத பலன்களில் இப்போது நாம் பார்க்கும் ராசி மீன ராசி. மீன ராசிக்கு ஏப்ரல் மாத பலன்கள் சொல்வதற்கு முன்னாடி மு இரண்டு பகுதியாக பலன்களை நம்ம பிரிச்சுக்கணும். முதல் மூன்று வாரங்கள், அதற்கடுத்த கடைசி வாரம். ஸோ இப்படி தான் நம்ம பலனை பார்த்தாகணும். அப்படி பார்க்கும்போது முதல் மூன்று மா வாரங்களில் மீனராசிக்காரங்கள் அனைவருமே அனைத்து காரியங்களிலும் கவனம் தேவை. ஏன் நம்ம அப்படி சொல்கிறோன்னா, ராசிலேயே அட்டமாதிபதி சஞ்சாரம், அது போக சூரிய பகவான் கிரகணம், அதே ராசிலேயே ராகு பகவான் சஞ்சாரம், பன்னெண்டுல சனி செவ்வாய் சேர்க்கை. ஸோ கிரக நிலைகள் அனைத்துமே எப்படி கொடுக்குறோம், உங்களுக்கு எந்த மாதிரி இன்டிமேட் கொடுக்குன்னு பார்க்கும்போது நீங்கள் மிக முக்கியமாக இருக்க வேண்டிய விஷயம், முடிவில் எடுப்பதில் மிக கவனமாக இருக்கணும். ஆசைகளோட எண்ணிக்கை அதிகமாகும். அனைத்து விஷயத்திலும் ஆசைகள் எண்ணிக்கை அதிகமாகும். உங்களை சுற்றி இருப்பவர்கள், வரும் புது நபர்கள் கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஆசையை அதிகப்படுத்துவராகவே வருவாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் ஆசையை அதிகப்படுத்துவது, புதிதாக ஒரு விஷயத்தில் முதலீடு செய்வது, கடன் வாங்கியாச்சு ஒரு விஷயத்தில் போட்டால் பத்து மடங்கு கைக்கு வந்துடும் நான் பேராசை காமிக்கிறேன், இந்த மாதிரி விஷயத்தில் கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் மாட்டிக்கூடாது. ஏன்னா முதல் மூன்று வாரங்களில் ஆசையினால் அதனால் ஏற்படும் விளைவுகளை மட்டுமே காமிக்கிற மாதமாக இருக்குது. ஸோ முதல் மூன்று வாரத்தில் நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும்னு சொன்னோம்னா, கண்டிப்பாக ஆசை அதிகத்தை நீங்கள் அதிகரிக்கிறதுனால அதன் மூலியமாக சில ஆதாயத்தை சந்திக்க பார்ப்பாங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் மிக கவனமாக இருக்கணும். யார் வந்து ஏதாவது புது முதலீடு சம்மந்தமாகவோ பணம் விஷயமா யார் பேசினாலும் சரி, இல்லை வேறு எந்த காரியங்கள் பயணங்கள் மூலியமாக ஏதாவது ஆதாயம் வரும்னு சொல்லி நீங்கள் பயணங்களை மேற்கொள்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் மூன்று மாதங்களில் மிக கவனமாக இருக்கணும். அடுத்த மூன்று மாதங்கள், அதாவது இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் மீனத்துக்கு பெயர்ச்சியாகும் போது பரிவர்த்தனை யோகத்தின் மூலம் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகி இருவரும் ஆட்சி வலை ஏற்படுவாங்க. அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனைத்து நற்பலன்களே கிடைக்கும். வாக்குஸ்தானம் பலமாகும், தனமேன்மை இருக்குது, உங்கள் தைரியஸ்தானம் அதிகமாகும், சிறு சிறு ஆசைகள் நிறைவேறும் வாரமாக மாறும். ஸோ இறுதி வாரத்தில் இதற்கு ப இதற்கு ஈடுகட்டும் வகையில் இறுதி வாரங்களில் உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் மாதங்களாகவே இருக்கும். ஸோ மாத தொடக்கத்திலிருந்து ஒரு மூன்று வாரங்கள், அது முக்கியமாக இருபதாம் தேதி வரைக்கும், ஏப்ரல் இருபதாம் தேதி வரைக்குமே எந்த ஒரு காரியத்திலையுமே மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று கூறி மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்போம். நல்லதே நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.